உலகெங்கும் இருக்கும் Spiritual Talks Tamil நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு வித்தியாசமான முறையில நம்ம கோவில் வழிபாடுகள், உங்களுடைய ராசிக்கான கோவில் வழிபாடு, தற்போது உள்ள கிரக அமைப்புகள் இருக்கு பாத்தீங்களா, நம்மளுடைய சனி பகவான், குரு பகவான், அதே போல ராகு கேது பகவான்கள், இந்த கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற தாக்கங்கள், மிகப்பெரிய போராட்டங்கள், இதெல்லாம் கடந்து வருவதற்கு உங்களுடைய ராசிக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த வழிபாடை நீங்க தெளிவா முழுமையாக வீடியோ பார்க்கும் பொழுது, நான் சொல்ற வழிபாடை நீங்க மனசார செய்யும் பொழுது வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களையும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றங்களையும் நீங்க சந்திக்க போறது நிதர்சனமான உண்மை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். கவலைகளை மறக்க வேண்டும், துன்பங்களை துரத்த வேண்டும், இன்பங்களை அடைய வேண்டும், எங்களுடைய வாழ்க்கையில் ஒளி வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடன் கடந்த ஒன்றை வருட காலமாக ஒரு மிகப்பெரிய அழுத்தங்களையும் பலவிதமான போராட்டங்களையும் சுமந்து, இனிமேலாவது வெளிச்சம் கிடைக்குமா, இனிமேலாவது நாங்க ஒரு நிம்மதியா இருந்துருவோமா, இந்த பக்கம் போனா குடும்பம் அடிக்குது, அந்த பக்கம் போனா கொள்ளக்காரங்க அடிக்காங்க, எதுக்க போனா கூட இருக்கவங்களே அடிக்கிறாங்க, இதெல்லாம் தாண்டி நாங்க எங்களை ஊக்கப்படுத்தி கொள்ள, எங்களை நாங்கள் வழி வழிபடுத்த, எங்களை செயல்படுத்த ஒரு அற்புதமான ஒரு வழிபாடை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருக்கின்ற அன்பார்ந்த கன்னி ராசி நேயர்களுக்கு கவலைகளை மறந்து கஷ்டங்களை துரைத்தடித்து துன்பங்களை எல்லாம் துரத்தி விட்டுட்டு மகிழ்ச்சியை பெறுவதற்கான ஒரு அற்புதமான வழிபாடை இப்ப எடுத்துட்டு வந்திருக்கோம். இந்த வழிபாடானது கன்னிராசி நேயர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பயன்படக்கூடிய ஒரு வழிபாடு. இந்த வழிபாடை நீங்க மனசார மனதார நான் சொன்னேன்னு இல்லாம உங்களுக்கு சொல்வதற்கான ஒரு ஒரு விஷயம்தான் இறைவன் கொடுத்த எனக்கு ஒரு வாய்ப்பு. ஆனா அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டு, எந்த விஷயமா இருந்தாலும் முழுமையாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் அந்த வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில உங்களை எனர்ஜி ஆஃப் பவரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்குள்ள ஊக்க சக்தி ஏற்படும். இந்த இப்ப கோச்சார கிரகங்கள் என்று கருதுகின்ற ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்திருக்கிறார்.
ஏழாம் இடத்ததிபதி, அதாவது உங்களுடைய ஏழாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் உங்களுடைய ராசிக்கு ஐந்துக்கும் ஆறுக்குரிய சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். அவர் ஏழாம் இடத்துல அமர்ந்து டைரக்டா உங்களை பார்க்காரு. அவர் பார்க்காம இருந்தா கூட கொஞ்சமா தப்பிச்சிடலாம், அவர் வேற உங்களை பார்க்கிறாரு. அதே போல வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். பத்தில் குரு அமர்ந்தால் பதவியும் பறி போகுமாங்க, இது ஒரு பழமொழி இருக்கு. சோ அப்ப பத்தாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். ஆனா என்னன்னா குரு அமர்ந்தை விட அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு ரொம்ப மதிப்பு இருக்கும்பாங்க. அப்போ உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார், உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்கிறாரு, அப்புறம் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தையும் ராகு உட்கார்ந்திருக்க இடத்தையும் பார்த்துறாரு. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு நல்ல விதமான மாற்றங்கள் தான். குரு அந்த பார்வை மூலமா ஒரு மாற்றத்தை கொடுக்காரு. அதை தாண்டி இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற சில பாதிப்புகள் உங்களை நீங்கள் ஊக்கப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான வழிபாடு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்முடைய கன்னி ராசி நேயர்கள் ஸ்ரீ ஆண்டாள் அன்னையை கைப்பற்றி கொள்ள வேண்டும். ஆண்டாள் அன்னையை போய், அம்மா தாயே ஆண்டாளே என்னை காப்பாத்து, என்னுடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொடுங்கம்மா, எனக்கு ஒரு சங்கடங்களை நீக்குங்கம்மா அப்படின்னு சொல்லி நீங்க மனசார வழிபாடு செய்தீர்கள் என்றால் மிகப்பெரிய மாற்றம் வரும். அப்ப ஆண்டாள் அன்னையை வந்து எல்லா நாளும் வழிபாடு செய்யலாம். இந்த நாள் தான் வழிபாடு செய்யணும்னு சொல்லி நான் குறிச்சு கொடுக்கல. எல்லா ராசிக்காரங்களும் வழிபாடு செய்யலாம். ஆனா நம்ம கன்னி ராசிக்காரங்க என்ன கிழமையில வழிபாடு செய்யணும், அதான் மிக முக்கியமான விஷயம். உங்களுக்கான நாள், உங்களுக்கான வழிபாடுக்குரிய நாள். நீங்க வழிபாடு செய்வதற்கு தாயாருக்கு நீங்க என்னென்ன வாங்கிட்டு போகணும், ஏன்னா ஒவ்வொரு பொருள்களுக்குமே ஒவ்வொரு கிரகத்தை அடிப்படையாக கொண்டது. ஒரு தேங்காய் வாங்கிட்டு போகணும்னா அது யாருக்குரிய கிரகம்? செவ்வாய்க்குரிய விஷயம். அப்ப ஒவ்வொரு பொருள்களும் ஒவ்வொரு பழங்களும் ஒவ்வொரு கிரகத்தை ஆளுமை கொள்ளும். அப்ப நீங்க எந்த வாங்கி கொண்டு போய் கொடுக்கணும், உங்களுடைய ராசியை நீங்க ஆக்டிவேட் பண்றதுக்கு என்னென்ன விஷயமான பொருட்களை வாங்கிட்டு போகணும் அப்படிங்கிறத பத்தி நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும். என்ன கிழமை போகணுங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தயவு செய்து நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க கீழே கமெண்ட்ஸ்ல உங்களுடைய ஊரு, உங்களுடைய பேரு, நீங்க எந்த மாவட்டத்திலிருந்து பேசுறீங்க அப்படிங்கிறத மட்டும் எனக்கு அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு தனியாக உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு கூட நான் டெக்ஸ்ட் பண்றேன். நீங்க நம்ம யூடியூப் சேனல்ல கருத்து சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பிவிடுங்க. ஏன்னா நான் வந்து யூடியூப் சேனல்லையும் பதில் சொல்லுவேன். அதே போல் வாட்ஸ்அப்பில் ஐயா நான் kanni rasi, நான் இந்த ஊர்லேருந்து பேசுகிறேன், இந்த மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன், எனக்கு நம்ம ஸ்ரீ ஆண்டாள் அன்னையை போய் தரிசனம் செய்யணும்னு ஆசைப்படுறேன், என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கிறேன், எனக்கான வழிபாடு சொல்லுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா குறைந்தது மூன்று நாட்களில் உங்களுக்கான பதில் உறுதியாக கொடுக்கப்படும். நீங்க எஸ்எம்எஸ் செய்யும் பட்சத்தில் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் உறுதியா உண்டு என்பதை நான் குறிப்பிட்டுக் கொள்கிறேன். இது ஒரு பக்கம் உங்களுடைய வாழ்க்கையில தாயாருடைய ஆசீர்வாதம் கிடைச்சு ஒரு மாற்றம் கிடைக்க போகுதுங்கிறது நிதர்சனமான உண்மை. நீங்க கண்டிப்பா கேட்பீங்கிற நம்பிக்கையும் இருக்கு. இதை தாண்டி நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்க இந்த கோச்சார கிரகங்களுடைய பிடியில வந்து ஒரு மிகப்பெரிய இன்னும் ஒரு நல்ல மாற்றத்தை பெறுவதற்கு, இப்ப தாயாரை போய் பார்க்கணும்னா நம்ம போய் கோயில்ல போய் அங்க போய் பார்க்கும்போது சில நபர்கள் வந்து ஆண்டாள் அன்னையை பார்க்கறதுக்கு நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் வரணும். விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் வழிபாடு செய்யணும். அப்போ உங்களுக்கு லாங் டிஸ்டன்ஸ் அப்படிங்கும்போது வருஷத்துக்கு ஒரு தடவையோ இல்லை மாச வருஷத்துக்கு ரெண்டு தடவை தான் வர முடியும். அதை தாண்டி மாசத்துக்கு ஒருக்க ஒரு அம்மாவை போய் வழிபாடு செய்யணும், இல்லை ஒரு ஐயனை போய் வழிபாடு செய்யணும்னா என்ன வழிபாடு செஞ்சா ஏற்றம் உண்டு அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்னா, நம்மளுடைய கன்னி ராசிக்காரர்கள் அருள்மிகு அற்புதமான தெய்வமான ஆஞ்சநேயரை போய் வழிபாடு செய்யணும். ஆஞ்சநேய பகவானை நீங்க என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் இருபத்தோரு வெத்தலை மாலை இருபத்தோரு வெத்தலை மாலை கோர்த்து அந்த மாலையை போய் ஆஞ்சநேயருக்கு சாத்துங்க. ஆஞ்சநேயருக்கு புதன் ஓரையில நீங்க மாலை சாற்றும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையும் பச்சை பசேன்னு எப்படி வெத்தலை வந்து என்ன சொல்றேன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஒரு கொடுக்கக்கூடிய சக்தியாக இருக்கோ, அதே மாதிரி நீங்கள் ஆஞ்சநேயருக்கு போய் வெற்றிலை மாலை சாட்டும் போது உங்களுக்கு இந்த கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற பாதிப்பு மற்றும் தேவையில்லாத சிக்கல்கள், தேவையில்லாத பிரச்சனைகள், போராட்டங்கள், இது கிடைச்சா நல்லா இருக்கும், அது கிடைச்சா நல்லா இருக்கும், நீங்க என்னென்னலாம் எதிர்பார்க்கீங்களோ அத்தனை விதமான விஷயங்களும் பிரபஞ்ச சக்தி ஆற்றல் மூலமாக, இறை அருள் மூலமாக நீங்கள் முழுமையாக பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. மேலும் நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு சொல்ல போறது என்னன்னா, ஒரு பக்கம் வழிபாடு, ஒரு பக்கம் என்ன செய்யறோம், வழிபாடை தெளிவா சொல்லிட்டோம். இது பொதுவாகவே ஒரு விஷயம் சொல்றாங்க, நம்ம யாருக்குமே தீங்கு நினைக்காம இருப்பதே நமக்கான ஒரு எனர்ஜி. யாருக்குமே கெட்டது பண்ணாம இருக்கிறது நம்மளுடைய எனர்ஜியை இன்னும் கொஞ்சம் அதிகரிப்படுத்தும். இன்னொரு விஷயம், எங்கேயுமே வந்து வாண்டடா போய் நம்ம பேசக்கூடாதுங்க. நம்ம போய் எங்கேயுமே போய் நம்ம வாண்டடா அறிவுரை சொல்றோம் அல்லது அவங்களுக்கு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி முயற்சி எடுத்தோமாதான் நம்மளுடைய வாழ்க்கையில பல பிரச்சனை வருது, பல போராட்டங்கள் வருது. அப்ப எப்ப நம்ம பேச்சை குறைச்சிக்கிறோமோ, எப்ப தேவையில்லாத விஷயங்களை பேசுவதை நம்ம வந்து நிறுத்துறோமோ, மற்றவர்களை பற்றி தவறாக பேசுவதை நிறுத்துறோமோ, அப்ப நம்மளுடைய கர்மாவானது படிப்படியாக குறையும். எப்போ ஒரு கர்மானா என்ன அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றோம்ல, எல்லாரும் கர்மா கர்மாங்க, என்னங்க அந்த கர்மா அப்படின்னா, நாம் நல்வினை செய்யும் பொழுது, நல்ல விஷயங்கள் செய்யும் போது நமக்கும் நம்முடைய சன்னதிக்கும் நல்ல மாற்றங்களை நம்ம கர்மா ஏற்படுத்தி தரும். நம்ம தீவினை செய்யும் பொழுது, பல நபர்களுக்கு துரோகம் செய்யும் பொழுது, நம்பியவர்களை நம்பிக்கை துரோகம் செய்வது, நம்ம நம்பி வந்தவர்களை ஏதாவது ஒரு குழிக்குள்ள தள்ளி விட்டு அதை பார்த்து சிரிப்பது, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய தீய கர்மாவை நம்மளே ஏற்படுத்திக்கிறோம். இது நமக்கும் பாதிப்பு, நம்மளுடைய சன்னதிக்கு மிகப்பெரிய பாதிப்பு. அப்ப இதெல்லாம் செய்யாம இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் என்ன சொல்லணும்னா, இறையருள் மேலவும் நம்பிக்கை வைக்கணும். தன்னுடன் இருப்பவர்கள், அதே போல பாதிப்படைந்த நல் அதை நலிவடைந்த, அதே போல கஷ்டப்படுற முதியவர்கள், ஊனமுற்றவர்கள், ஆதரவற்றவர்களுக்கு என்ன செய்யணும்னா நம்மளால முடிஞ்ச உதவி, எங்க பத்து ரூபானாலும் உதவிதான், பத்து லட்சம்னாலும் உதவிதாங்க. அவங்க அவங்களுடைய பொருளாதார நிலைக்கேற்றவாறு ஒரு உதவியை நீங்க செய்யும் பட்சத்தில் இறையருளும் மற்றும் உங்களுடைய அற்புதமான இந்த உதவிகள் மூலமாக ஏற்படுகின்ற நல்ல விஷயங்களும் உங்களை ஒரு ஊக்கப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதை கரெக்டா கடைபிடிங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம வந்து ரோட்ல ஒருத்தவங்க வந்து நம்மளோட காசு கேட்காங்கன்னா அது அவங்க கருமா. அதை கொடுக்கறதும் கொடுக்காததும் நம்மளுடைய விருப்பமா இருந்தாலும் மனசார எடுத்து கொடுத்துருங்க. திட்டம் மட்டும் செய்யாதீங்க, முடிஞ்ச அளவு திட்டாதீங்க. ஏன்னா அவன் கர்மா, அவன் வந்து சாலையோரமாகவோ இல்லை ரோட்டோரமாகவோ நம்மகிட்ட வந்து கேட்க வேண்டிய கர்மா. அதை வந்து திட்டாம முடிஞ்சா அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும் யாரையும் திட்டாதீங்க. ஏன்னா அது மிகப்பெரிய கர்மாவை உங்களை ஏற்படுத்தும். ஸோ இவ்வளவு நேரம் நான் சொன்ன அத்தனை விஷயங்களையும் மிக பொறுமையாக கேட்ட என் அருமை நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வெற்றிகள் என்றும் உங்களுடன். நன்றி, வணக்கம்.